Hi friends, this is from BALAMITH TNPSC ACADEMY. So அந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பாருங்கள். நம்ம இந்த வாரம் ஸ்டடி பிளான் படி பகுதி ஆ வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ ஞாயிற்றுக்கிழமை வந்து இதுக்கான டெஸ்ட்டு வந்து 200 கொஸ்டின்ஸ் PDF வடிவில் நடக்கும். ஸோ அதுக்கான நோட்ஸ் தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல், ஓரெழுத்து ஒரு மொழி உரிய பொருளை கண்டறிதல், இந்த ரெண்டு டாப்பிக்கான நோட்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ரெண்டு டாப்பிக்குமே ஆல்ரெடி நான் நடத்தி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் எல்லாமே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி வீடியோ போட்டிருக்கேன், சரிங்களா? ஸோ ரெண்டு டாப்பிக்குமே நான் வீடியோவும் கொடுத்துருக்கேன், நோட்ஸும் கொடுத்துருக்கேன். ஸோ அதுக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அதை வந்து நீங்கள் வந்து அந்த வீடியோ ஓப்பன் பண்ணி டவுன்லோட் பண்ணி படிச்சிருங்க, சரிங்களா? ஸோ அகர வரிசைப்படி பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கில் போய் நீங்கள் எல்லா பக்கமும் ஒவ்வொன்றும் தேடி தேடி படிக்க தேவையில்லை. ஏன்னா அகர வரிசைப்படின்றது நம்ம கான்செப்டை தெரிஞ்சிட்டாலே போதும், அதை வந்து ஈஸியாக வந்து நம்ம அந்த கொஸ்டினை அட்டன் பண்ணிடலாம், சரிங்களா? ஓரெழுத்து ஒரு மொழி மட்டும் புக்கில் எங்கே இருக்குன்னு நான் கொடுத்துருப்பேன், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினும் கொடுத்துருப்பேன். ஸோ அதை வந்து நீங்கள் வந்து படித்து நல்லபடியாக டெஸ்ட் எழுதுங்க, சரிங்களா? ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு டாபிக் மட்டும்தான் நான் வந்து கொடுத்துருப்பேன். ஸோ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு டாபிக் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பகுதி ஆக்கான நோட்ஸ் எல்லாமே கலெக்ட் பண்ணி படிங்க. ஸோ நான் எல்லாமே நோட்ஸ் கொடுத்துருக்கனால உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இது உங்கள் BALAMITH TNPSC ACADEMY.